poonjalai இலைகள் மீது புழுக்கள் எழுதும் kavithai. மலர்கள் மீது தேனீக்கள் செய்யும் குதிரை சவாரி. வண்ண மலர்கள் ஒன்று கூடி அழகிப் போட்டி நடத்தும். காக்கைக்குருவி கூட்டம் கூட பாட்டுப் போட்டி நடத்தும். வீசாத தென்றலும் கூட அங்கு வாசனைவால் சுழட்டும். வண்ணத்துப் பூச்சி சிறகு தூரிகை வண்ண ஓவியம் எழுதும். கவிஞனுக்கு மழைச்சாரல் போல வார்த்தை வந்து நனைக்கும், மனதை நனைக்கும். பூக்கள் இன்று பிறந்த குழந்தை போல நம்மை பார்த்து சிரிக்கும். கையை பிடித்து உடன் அழைத்து போக சொல்லியடம் பிடிக்கும். கொலைகாரன் கூட அங்கு சென்றால் மழலையாக மாறுவான். குழந்தை கூட அங்கு சென்றால் எது குழந்தை என்று குழம்பிவிடும். பூக்கள் வைத்து இயற்கை அங்கு பள்ளிக்கூடம் நடத்தும். செயற்கை ஏஐ செயலி கூட poonjalai முன்பு தோற்கும். பூவின் இதழ்கள் முட்டிக்கொள்ளும் முத்தச் சத்தம் இனிக்கும், நமது காதுக்குள்ளே இனிக்கும். வெள்ளை புடவை விதவை என்று தள்ளி வைத்து பார்க்கும் கூட்டம் மல்லிப்பூவை முகர்ந்து பார்த்து மணமகிழ் மன்றம் நடத்தும். மழையில் நனைந்த பூவின் இதழில் நீர் வைரம் போல தோன்றும். இதயம் நனைந்து இயற்கை அழகில் மனக்கவலையெல்லாம் திவலையாகி மறையும். கவிதை வடித்தவர் ச. அன்பழகன். இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர் செய்து எங்களை ஊக்குவிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.